அகிலம் ஊடக சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவின் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்று முடிந்த சரிகமப சீசன் ஃபைவினுடைய வெற்றியாளர்கள் யார், அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை தொடர்ச்சியாக பார்வையிட்டிருந்தோம். இந்த போட்டியில் இலங்கையின் அம்பாறை மாவட்டம் திருக்கோவிலூர் விநாயகபுரம் கிராமத்தை சேர்ந்த Sapesan பங்கு பெற்றி பெஸ்ட் ரன்னர் அப் ஆக வந்திருந்தார். அவருடைய வெற்றி என்பது மிகப்பெரிய அளவில் இலங்கை மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய பாராட்டை பெற்றிருந்தது. குறிப்பாக இவர் இந்த போட்டியின் வெற்றியாளராக மகுடம் சூட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இவர் பெஸ்ட் ரன்னராக வந்தாலும் கூட அவர் தன்னுடைய திறமையால் தமிழகம் கடந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய இசை ரசிகர்களை வசியப்படுத்தியிருந்தார். இந்த சரிகமப நிகழ்ச்சி குறித்து பேசிய பலரும் தெரிவித்த விடயம், இந்த தொலைக்காட்சி தொடர்களில் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் நடந்தாலும் கூட அவை அந்த இடத்துடன் முடிந்துவிடும். அதாவது ஒரு விருது கொடுப்பார்கள், ஒரு பரிசு கொடுப்பார்கள், அல்லது அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு பத்திரத்தை வழங்குவார்கள், சான்றிதழ் வழங்குவார்கள். அவை எல்லாமே அந்த நிகழ்ச்சியுடன் முடிவடைந்து விடக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. அது பரவலான நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது அதைத்தான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தேனிசை தென்றல் தேவா பேசும்போது தன்னுடைய பேச்சில் தெரிவித்திருந்தார். பல நிகழ்ச்சிகள் இங்கு வாய்ப்பு கொடுக்கும் நிகழ்ச்சிகளாக இருக்கின்றன. ஆனால் இங்கே நடக்கும் சரிகமப நிகழ்ச்சி தான் ஜீ தமிழினுடைய பலருக்கு வாழ்க்கை கொடுக்கும் நிகழ்ச்சியாக மாறியிருக்கின்றது என்று புலகாங்கிதம் அடைந்திருந்தார். தேனிசை தென்றல் தேவா குறிப்பிட்டது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி என்பதைப் போல அந்த மேடையில் இருந்த பலருக்கு, சீனு Senthamizhan உக்கு உடனடியாக துபாயில் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அங்கே அதற்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர் அவருக்கு கொடுக்கப்பட்டு நியமன கடிதம் கூட வழங்கப்பட்டிருந்தது. அதே போல அங்கு மிகப்பெரிய சிக்கலான ஒரு வறுமையான சூழ்நிலையில் வந்த Pavithra அவர்களுடைய குழந்தையினுடைய படிப்பு செலவை முழுமையாக ஒரு ஸ்பான்சர் பொறுப்பேற்றிருந்தார். இது போன்ற பல சம்பவங்கள் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்தன. இந்த நிலையில்தான் சபேசனுக்கு மறைந்த எஸ்பி பாலசுப்ரமணியத்தினுடைய மகன் பாடகர் இயக்குனர் சரண் அவர்கள் மேடையில் ஒரு பேண்ட், Sapesan பேண்ட் என்று சொல்லக்கூடிய பிரேம் செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய வாழ்த்து மடலை வழங்கியிருந்தார். அது பலருக்கு புரியவில்லை, எதற்காக இந்த வாழ்த்து மடலை இவர் வழங்கியிருக்கின்றார் திடீரென என அவர் அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கியிருந்தாலும் நேற்றைய காணொளியில் பார்த்த பலருக்கு அது முழுமையாக புரிந்திருக்க வாய்ப்பில்லை. அவர் கூறிய காரணம், இந்த நிகழ்ச்சியின் பின்னர் பலரும் பல இடங்களில் வாய்ப்பு தேடப் போகின்றார்கள், பலர் பல இடங்களில் வாய்ப்பு கேட்கப் போகின்றார்கள், பலருக்கு பல வாய்ப்புகள் வரப்போகின்றது. ஆனால் Sapesan யாரிடமும் வாய்ப்புக்கு சென்று நிற்காமல், யாரிடமும் எந்த நிறுவனத்திடமும் வாய்ப்புகளை தேடாமல் அவரே ஒரு சொந்தமான இசைக்குழுவை, பேண்ட், Sapesan பேண்ட் என்று சொல்லக்கூடிய இசைக்குழுவை உருவாக்க வேண்டும். அதற்கான பேரை அவரே வைத்து Sapesan பேண்ட் என அதை வழங்கியிருந்தார். அவர் உருவாக்குவது அது இவர் கூறாவிட்டால் என்ன, கூறினால் என்ன, அவர் உருவாக்கலாம் தானே என்ற எண்ணம் இருந்தால் அங்கேயும் ஒரு மிக முக்கியமான விடயம் இருக்கின்றது. இந்த பேண்டை உருவாக்குவதற்கு அவர் இலங்கையில் முதலாவது இசை கச்சேரி, அதாவது தன்னுடைய இசை நிகழ்வை அங்கு ஆரம்பிக்கும் போது இந்த பேண்டை பிரசித்தப்படுத்துவதற்கு அல்லது ஒரே நாளில் உலக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கு தான் மட்டுமல்ல, சரிகமப நிகழ்ச்சி மேடையில் கலந்து கொண்ட பலர் நேரடியாக அவர் எங்கு வைத்தாலும், அவர் Sapesan கூறியிருக்கின்றார், தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதல் இசை நிகழ்ச்சியை வைக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய ஆசை என்று கூறியிருக்கின்றார். அவர்கள் உடனேயே கூறியிருந்தார்கள், அது நீ உலகில் எங்கு வைத்தாலும் முதல் இசை நிகழ்வுக்கு நாங்கள் வருவோம் என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். அதற்கான திகதியையும் முன்கூட்டி அறிவிக்குமாறும் இந்த Sapesan பேண்டை முன்னின்று மக்கள் மத்தியில் அந்த இசைக்குழுவை கொண்டு சேர்ப்பதற்கும் அவருக்கு இந்த இசை வாழ்க்கையில் முதலாவது படியை எடுத்து வைப்பதற்கும் மிகப்பெரிய ஒரு நிலையில் இருந்தாலும் கூட நேரடியாகத்தான் வருவதாக அறிவித்திருந்தார். அவர் அறிவித்த பின்னணியில் கங்கை அமரன் மற்றும் பாடகர் Srinivas போன்றவர்களும் இதில் இணைந்திருந்தார்கள். பலரும் நினைப்பார்கள் இது மேடையில் ஒரு முகஸ்துதிக்காக அல்லது ஒருவரை பாராட்டும் போது சாதாரணமாக கூறப்பட்ட விடயங்கள். பலர் சொல்வார்கள், அடுத்த என்னுடைய படத்தில் நீங்கள் தான் கதாநாயகனாக நடிக்கப் போகின்றீர்கள் என. ஆனால் அந்த பட வெளியீட்டு விழா முடிந்ததும் பாடல் வெளியீட்டு விழா முடிந்ததும் அதை அவர்களாகவே மறந்து விடுவார்கள். அப்படியான ஒரு அறிவிப்புகளாக கூட இவை இருக்கலாம் என்று நினைத்த சூழ்நிலையில் இன்று இந்திய ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சரிகமப நடுவர்களின் உடைய நேரடி நேர்காணலில் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் பாடகர் சரண், Srinivas மட்டுமல்ல கங்கை அமரன், பாடகர் Karthik அவர்களுடன் இந்த சரிகமப நிகழ்வில் கலந்து கொண்ட பல நடுவர்களும் சபேசனுடைய முதல் இசை நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தாங்கள் இலங்கை வர இருக்கின்றோம் என்ற அறிவிப்பை தற்போது வெளிப்படையாகவே விடுத்திருக்கின்றார்கள். மிக பெரிய அளவில் அவர்கள் ஒரு பிஸியான மனிதர்கள். எப்போதும் மிக பிஸியாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட தங்களுடைய வேலைப்பளுக்கள், தங்களுடைய நிகழ்வுகளை எல்லாம் ஒத்திவைத்துவிட்டு இலங்கையை சேர்ந்த சபேசனினுடைய இசைக்குழுவை அங்குரார்ப்பணம் செய்வதற்கு, அவருடைய இசைக்குழுவை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களில் பிரபலங்கள் வருகின்ற பொழுது, மிக முக்கியமான மனிதர்கள் வருகின்ற பொழுது, இசைத்துறை சார்ந்தவர்கள் இதில் முதல் நிகழ்விலேயே கலந்து கொள்கின்ற பொழுது அது உடனடியாக மக்கள் மத்தியில் அனைவர் மத்தியிலும் சென்று சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே இன்று அறிவித்திருக்கின்றார்கள், சபேசனுடைய நிகழ்வில் இலங்கைக்கு தாங்கள் அனைவரும் வந்து இதில் நேரடியாக கலந்து கொள்ளப் போகின்றோம், சபேசனை வாழ்த்தப் போகின்றோம், இந்த Sapesan வேண்டை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கப் போகின்றோம் என்ற அறிவிப்பு நிச்சயமாக சபேசனுக்கும் அவர் சார்ந்தவர்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கும். அடுத்து இந்த நிகழ்வு ஆரம்பித்த நாள் முதலே அந்த சபேசனினுடைய அம்பாறை மாவட்டம் விநாயகபுரம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்களுடைய வீட்டில் ஒருவர், தங்களுடைய ஒரு சகோதரன் அல்லது தங்களுடைய ஒரு அண்ணா, தம்பி, தங்களுடைய ஒரு பிள்ளை என்பதை போல அவருக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருந்தார்கள். இந்நிலையில் சபேசனுடைய வெற்றி செய்தி அறிவிக்கப்பட்டிருந்தது. அது நேற்று நள்ளிரவாக இருந்தமையால் இன்றைய தினம் அவருடைய விநாயகபுரம் கிராமத்தில் மக்கள் வெடி கொளுத்தியும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பேனர்களை வைத்தும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடி தீர்த்திருக்கின்றார்கள். தங்களுடைய மகன், தங்களுடைய கிராமத்தை சேர்ந்தவன், தங்களில் ஒருவன் வெற்றியடைந்திருக்கின்றான் என்ற உணர்வில் பலர் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசு கொளுத்தியும் இந்த வெற்றியை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பதிவாக இருக்கின்றது. எனவே Sapesan அங்கு வாய்ப்புகள் தேடுவதை விடுத்து தானே சொந்தமான ஒரு இசைக்குழுவை, இசை குழுமத்தை, இசை குடும்பத்தை ஆரம்பிக்கப் போகின்றார். அதற்கு சரிகமப போட்டியில் கலந்து கொண்ட பல நடுவர்கள் நேரடியாக இலங்கை வரப்போகின்றார்கள் என்ற அறிவிப்பு தற்போது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாழ்த்துக்கள் சபேசனுக்கும் Zee Tamil குழுமத்தினருக்கும். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து போட்டியாளர்களையும் தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி அவர்கள் மேல்நிலைக்கு வர வேண்டும், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, வாழ்க்கை நிலை மாற வேண்டும் என மிகப்பெரிய அளவில் உந்து சக்தியாக இருந்திருக்கக்கூடிய நடிகர்கள், தொகுப்பாளர்கள் இந்த Zee Tamil நிறுவனத்திற்கும் அகிலம் ஊடக குழுமம் சார்பில் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.